அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 7/8/2025 அருமையான விசு வாவசு வருடம் ஆடி மாதம் 22ஆம் நாள் வியாழக்கிழமை குரு தினம். இன்னைக்கு வந்து ஒரு அருமையான தினம். உண்மையிலே நான் குருவாக மதிக்கக்கூடிய ஐயா சோசோ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களுடைய பிறந்த தினம். எம்பெருமான் கருணையில் அவர் வந்து இன்னும் பல்லாண்டு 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 பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் அவர் வாழணும். அதாவது திருவாசகத்தை தலைகீழாக படிக்கக்கூடியவர் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள். அவர் உடல்ல சிவபெருமான் வந்து எப்படி குடியேறினார்னே தெரில. நான் வந்து சிவபெருமான் குடியிருக்கும் திருமேனியாக அந்த திருமேனியை நான் பார்க்கிறேன். அப்படியே அப்படியே மலையாக பொழிவர். அந்த அந்த பேசும்போது கவனிச்சிங்கன்னா எதுவும் மனப்பாடம் பண்ணுறதில்ல, எழுதி வைக்கிறதில்ல, இந்த பிட் நோட்டீஸ் வச்சுக்கிறதில்ல, அப்படியே கட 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 கடகடன்னு வாசிச்சுக்கிட்டே இருப்பார். தேவாரம், திருவாசகம், அடடடடடடா, இறைவன் அப்படியே அப்படியே கொட்டியிருக்கான் அவருக்கு. இந்த மாதிரியான மனிதர்களை எல்லாம் நாம் கொண்டாட வேண்டும். உண்மையிலேயே இவர்கள் தான் நம் சமுதாயத்தின் சொத்து. நமது தேவாரமும் திருவாசகமும் பல இறை நூல்களும் இவர்களால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஐயா சோசோ மீனாட்சி சுந்தரம் ஐயா போன்றோர் இன்னும் பல ஆண்டுகள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அப்படின்னு எம்பெருமான நான் வேண்டிக்கிறேன். ஐயாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஐயா வந்து எங்கே இருக்கிறாருன்னு தெரியல, அநேகமாக அமெரிக்காவில் இருப்பார்னு நினைக்கிறேன். நான் இடையில ஒரு முறை ஃபோன் பண்ணி பேசும்போது சொன்னார், அமெரிக்காவில் இருக்கிறேன், வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா 10ஆம் தேதி ஃபங்க்ஷனுக்கு ஐயாவை நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து அவர் அமெரிக்காவில் இருக்கிறதாக சொன்னார். ஐயா அங்கே இருக்கிறார். அவருக்கு வந்து தொலைபேசி வாயிலாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தான் தெரிவிக்க போகிறோம். ஸோ உங்களுடைய அனைவருடைய வாழ்த்துக்களையும் ஐயாவுக்கு தெரிவிங்க. ஐயா போல நல்ல உள்ளங்கள் மேலும் மேலும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். அவர்கள் இன்னும் வாழ்வாங்கு வாழட்டும். இந்த சமுதாயத்தில் தேவாரத்தையும் திருவாசகத்தையும் தமிழையும் வளர்க்கட்டும். வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் 2:45 வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி, மாலை 3 மணி வரைக்கும் பூராடம், அதன் பின்பு உத்திராடம். காலை 7:30 வரைக்கும் விஸ்கம்பம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகி சனி, அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு பிரீத்தி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். அதிகாலை 2:27 வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு பிற்பகல் 2:45 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். வாங்க அன்பர்களே, கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுக்கிரனும் குருவும் ஒன்றாக மிதுனத்தில் இருக்கிறாங்க. சூரியனும் புதனும் ஒன்றாக கடகத்தில் இருக்கிறார்கள். கேது சிம்மத்தில் இருக்கிறது. செவ்வாய் கன்னியில் இருக்கிறார். அதே போல சந்திரன் பூராடத்திலையும் அதன் பின்பு உத்திராடத்திலையும் இருக்கிறார். தனுசு ராசி மண்டலத்தில் ராகு பூரட்டாதி கும்பத்தில் இருக்கிறார். சனி பகவான் உத்திரட்டாதி மீனத்தில் இருக்கிறார். பசுமை புரட்சியின் தந்தை MS Swaminathan அவருடைய பிறந்த தினம், ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய நினைவு தினம், தமிழக முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவர்களுடைய நினைவு தினம், தேசிய கைத்தறி தினம். இந்த கைத்தறி ரொம்ப அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதை முன்னெடுப்பதற்காக பல அன்பர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் URC நிறுவனம் இந்த கைத்தறியை எப்படியாவது தூக்கி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அதுக்காக வேலைகள் செய்து இந்த கைத்தறி துறை நலிவடைந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களும் இதை போல கைத்தறி துறை அழிந்து விடக்கூடாது அப்படின்னு போராடி கொண்டிருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அதே போல் நம்ம சேலம் சதீஷ் அவர்கள் கிட்டத்தட்ட கைத்தறியில் இன்றைக்கும் கைத்தறி நெய்கிற புடவையை கொண்டு போய் திருப்பதியில் அம்பாளுக்கு கொடுத்துட்டு வர்றார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கைத்தறி துறையை முடிந்த அளவுக்கு உங்களால் நலிவடையாமல் பார்த்து கொள்ள முடிந்தால் பார்த்து கொள்ளுங்கள். அதுக்கு எம்பெருமான் அருள் புரியட்டும். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது.
அடுத்து 2 ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 4ஆம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 2 ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 7ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. 8ஆம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. 9ஆம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 10ஆம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம்.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.